ஆ பாடு.
எல்லாம் எங்க பத்தி ஒரு கணத்து மேல கை வச்சிருக்குது இப்படி.
பத்தியா தான் இருக்கிறாங்க. ஏ ஏன்னு கண்டு மேல ஏன் கண்ணே கை வைக்கிற?
பத்தி கேளு. கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
அருள் வரும், அருள் வரும்.
என்ன வரும்? மயிறு வரும், அருள் வருமா?
இல்ல சாமி பாட்டு பாட்டா அருள் வரும்.
புடிச்சுக்கிறேன், நாலு பேர்த்த கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ
ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே
கோவிந்தா கோவிந்தா.
எலுமிச்சை பழம் வேணும்.
எதுக்கு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கா?
ஆனா எலுமிச்சை பழம் காவ வாயில் கொடுப்பாங்களே, அருள் வந்துட்டான்.
ஆ மத்தவளக்கார வாயில் கொடுப்பாரு. ஆ ஆ முன்னாடியே இருக்குது பாடு.
எல்லாம் கேளுங்க ஐயா.
ஆ பாடு காயா.
கும்பிட போன தெய்வம் என் கு-
பூசாரி குஞ்சு வேணும்.
பூஜாரி குஞ்சு நான் எங்கின்றே போய் தேடுவேன் பூஜாரி ஐயா.
பூ பூசாரி குஞ்சியா?
ஆ
அந்த கருமாந்தத்தை நான் என்ன பண்றேன்?
நீதானே பூஜாரி குஞ்சுங்க,
அது பூசாரி குஞ்சு நேரத்தில் என்ன நிலைமையில் இருக்குதோ அதை சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்கிறேன்.
எங்க படுத்து கிடக்குறாரோ? எது கோழி குஞ்சு
காவு கொடுக்கணுமில்ல.
உனக்கா?
ஆ அருள் வந்துட்டான்.
ஆ உனையே காவு கொடுத்துருப்பா.
அதெல்லாம் முன்னெச்சரிக்கை சொல்லிடணுப்பா.
ஆ சரி பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
ஏன் மத்தவங்க எப்படி அடிக்கிற?
யாப்பா என் உசுர எடுக்கிற நீ?
எப்படி தாண்டி அடிக்கிறது உனக்கு?
சாமி பாட்டுப்பா,
டொன்னு
சாமி பாட்டு நீ பாடுவே முதல்ல பாடு தெரியுமா உனக்கு?
அருளோட அடி. போய் பாடுறான் இல்லையா?
எங்க ரெண்டு வரைக்கும் மேல மூணாவது வரி வர மாட்டேங்குது.
கும்பிட போன தெய்வம்
ஏன் ஏன் கொள்ளக்காரன் ஓத மாட்டேங்கிறான்?
யா கொள்ளக்கார வாயில வச்சு ஊத என்னதான் பண்ற? வாயில வச்சு புடு புடு ஊத.
பக்தி பாட்டு, பக்தியா கேளு.
ஆ ஆ பத்தியா.
எல்லாம் பக்தியா இருங்க.
ஆ எல்லாம் பத்தியா இருக்க பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வ-
ஒத்திகாரம் ஏன் ஆட மாட்டேங்கிறான்?
ஓ
இந்த சாமி பாட்டு பாட்டு
ஏ நீ பாடுவியா மாட்டியா?
கோபத்துக்கு வர்றான். சரி,
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா. குறுக்கே வந்த தெய்வம் என் கூதியில் ஆடுதடா, பால ஊத்துடா, கூழு காட்டுடா.
ஏ அழிஞ்சு போயிருவடி நீ எல்லாம். அந்த ஆத்தாளுக்கு ஆடுறதுக்கு இடமே இல்லையா? அங்க என்ன ஸ்டேஜே போட்டு வச்சிருக்க? வாழை ஊத்துடா இதை காட்டுடா.
பாட்டு பிடிக்கல.
கண்ணாங்க பாட்டு பாடுவியா? காவாலய பாட்டு பாடு. எல்லாமே வா. ஜெயிலர்
அதுங்க
பாடு பாடு பாடு
ஆடு பாடு.
இந்த ஜெயிலர் ரஜினி பாட்டு.
ஆ கேக்குறாங்க பாரு. ஆ ஆ
ஆ ரா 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 காவாலையா காவாலையா அந்த நாகவாலையா.
காவாலையா நாகவாலையா நாகவாலை
ஏய் ஏய் இரு. அந்த அக்கா அப்படியே பாடுது. காவாலையா நாகவாலையா.
காவாலையா நாகவாலையா.
ஏய் ஏய் அவனை எங்கடி கூப்பிடுற? ஜெயிலர் படத்துல பாட்டு வருமில்ல, அந்த பாட்டு பாடு. கர்ண கர்ண சூரியன்
சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல,
அப்படி. ஆமா ஆமா கண்ணு அப்படி.
பாதகத்தி பெத்த புள்ள
சரி சரி.
பச்சை நின்று வளர்ந்த புள்ள கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிகளை
ஆமா. அடாடாடாடாடாடா.
அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேர.
சரி சரி. ஓ ஹோய்,
கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இது எப்படி இருக்குது பார்க்கலாம். ஆ இந்த பாட்டு.
ஆ அம்மாடி ஆலமரம் ஊரெங்கும் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா,
ஆமா ஆமா. ஆ
ஒத்த கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா, கண்ட வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, என்ன கமுந்து குடிச்சு நக்க சொல்லுங்க.
கொண்டு பிடிச்சி நான் கருதான் உனக்கு. அப்படிதான் தெம்மாங்க பாட்டு பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் பாபா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து மெல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறியலா மாமா, சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறியலா.
ஏண்டி ஏ வயசுக்கே வரலன்னா பண்டிகை வர மாதிரி சரு சருன்னு வருது.
கம்ப்யூட்டர் போட்டு அப்படிதான் வரும்.
சரி அதெல்லாம் போன போயிட்டு வருது.
என்ன வேலை சொல்ல உன்னையா?
உன்னை வேலை விட்டுனா நான் ஜிஹெச் தான் கிடக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி சொல்லு.
ரெடி ஆயிடுச்சு.
ஆ அப்படியா?
மகாராணி கிட்ட வேலை போனோன்னே பிடிச்சிக்கலாம்.
சரி வா.
வா போலாம். அம்மா மகாராணி அம்மா ஓடியா.
சொன்ன எப்படி கூச்சிட்டு?
நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு போயிரு.
ஆ அப்படியா?
ஆமா பின்னாடி வந்து
மதிக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மணி சக்திவேல் ஐநார் சக்திவேல் ஐநார் சார்பாக அந்த குழு சார்பாக இருநூறு ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழு சார்பாக குற்றம் குலையாமல் கொண்ட பூவாடாமல் செய்யக்கூடிய தொழிலானது மென்மேலும் மேலுக்கு நாளுக்கு நாளாக மேலுக்கு மேலாக நீடித்து நன்றாக புகழோடு வாழ வேண்டும், மென்மேலும் புகழ் பெற வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மனை வேண்டிக் கொள்வோம்.
சார்பாக ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம். ஏண்டா டேய், மூஞ்செல்லாம் என்னடா இப்படி பிசு பிசுன்னு ஏதோ விஷமாட்டு இருக்குது?
ஓய், தாய்ப்பால் தமிழ் பால் எனக்கு கொல்ல வந்த பேய்ப்பால் பால் குடிச்சிட்டு வந்தேன்.
பேய்ப்பாலா? எங்க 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 பால் குடிச்ச?
பொண்ணு அங்க நிக்குது, எப்படி வருது?
ஆ நல்லா அழகு காட்டி வர சொல்லு பார்க்கலாம். ஒரு இடத்துக்கு போனா நல்லா முதல்ல அழகா வரணும்ல, அதனால அழகு காட்டி வர சொல்லு.
ஆ அங்க போய் நில்லு.
ஆ சரி.
அக்கா அக்கா கோ அப்பா அக்கோ ஏண்டி இப்படி பிசுன்னு பெரும்புற?
கூப்பிட்டிய எங்க இங்க நிக்கிறதா?
ராணியம்மா நாங்க நடக்குது. ஆமா அங்க நிக்குது.
நக்குதா?
வேகத்துல வந்துருச்சு.
இதாடியம்மா.
ஆணியம்மா இல்லடி ராணியம்மா.
ஆ இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
இழுத்து போச்சு போ.
இப்போ என்ன ஆ
போனோடனே உன் அழகை கொண்டு போய் மொத்தத்தையும் நீ காட்டு, உனக்கு வேலை காட்டு பார்க்கலாம்.
அழகு காட்டுனா அப்படியா? என் அழகை பார்த்துட்டு இப்போ அலறவா பாரு.
ஆ அப்படியா?
ஆ
அம்மா பொண்ணு வருது.
ஆ பாக்குறேன்.
ஆ பண்ணு வருது.
ஐயோ அம்மா, ஐயோ கடவுளே.
ஓய் கூத்துங்காடுது, அங்க என்ன வேலை உனக்கு?
அண்ணா, ஏன் அண்ணா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டா சுடுகாட்டுல பாதி வெந்து வேகாத ஒரு பொம்மை மாதிரி ஒருத்தர் வச்சிருக்கிற பாரு, பருமப்ப பேய் மாதிரி இருக்கிற அங்கதான் பாரு.
ஓய் ஆ போனமா யார் இவள? நான் பார்த்துட்டேன். என்னடி பண்ற?
இதான் அழகு காட்டுதா?
நானே பயந்துட்டேன்.
நானே பயந்துட்டேன்.
ஏன்னா அண்ணா இப்படி வந்தா எப்படி?
ஓய் வேற எப்படி வர?
நல்லா சிரிச்ச முகமா வர சொல்லுங்க.
ஓ சிரிச்சுக்கிட்டு இப்ப வரும் பாருங்க.
ஆ
கண்ணே பாப்பா, சிரிச்ச முகத்தோட பாடுதாம்,
கொஞ்சம் பால் குடிச்சிட்டு வா.
சிரிச்சுக்கிட்டு பாடுதாம்.
திருச்சிக்கு போறதா?
சிரிச்சுக்கு போகாத, சிரிச்சுட்டு போ. ஆமா, அமைதி அமைதி.
இப்ப சிரிக்கிற பாரு.
ஆ சிரி, சிரிச்சுட்டு வரும் பாரு.
ஆ போய் பாக்குறேன்.
நான் ஓட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, பைத்தியம் பைத்தியம், ஐயோ பைத்தியம், ஐயோ மெண்டலு, இது என்ன பைத்தியம் மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்? வந்து நான் பாத்துக்கிறேன். ஏண்டி ஆளு எப்படி மூஞ்சி முகரை பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை தானே, ஏன் இப்படி பேய் மாதிரி வர்ற?
ஏன் பொம்பளை என்ன? யாரு?
நீதான்?
நானா பேய் மாதிரி?
ஆமா. ஆ யார் நான் பேய் மாதிரி வர்ற?
நீ தான் பேய் மாதிரி வர.
அதிகமா துணியில் வச்சாங்கன்னா அஞ்சாறு மணி நேரம் டக்கு டக்கா போட்டு பேசிட்டு இருக்கிற நீ.
தங்கு டிங்கு மாதிரி கவுனு கேப் மாதிரி மாதிரி நீ பேசுற.
திரியாத்திரி போய் சீர் வாங்கி ஸ்ரீரங்கத்துல இருந்து சீரங்க மாட்டேங்கிற.
முத்தம் பத்திரி ஊர்வலம் பண்ணாலும் வீட்டுக்கு ஒரு துணி ஆளாத்தி எடுப்பாங்க.
அப்படி அந்த தீபாவளி அப்படி ஒரு கோமாளி நாங்க.
கார்த்திகை மாசம் பூவை சின்ன பசங்க உன் பேர்ல நீயா வர.
ஐயோ, ஏன் வளவல்ல பேசுற வாய்க்கு கேள்வி.
சுத்துகளை சொல்லகளை எங்க இருப்பான் மாப்பிள்ள? சோளத்தட்டு நிற்கும் போது அங்க போன மாப்பிள்ள நீ பேசுற. நீ
ஐயா அம்மா, சரி சரி வேலை வாங்கிக்கிறேன்.
கதைன்னா கதை போடாத, வேலைன்னா வேலையை வாங்கி அனாவசியம் பேசுற நீ.
Silent silent. அடியே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப வெகுளியா இருக்கிற.
ஆ சரி. ஆ ஆ
ஆனா ஏண்டியே அடியே
இவ்வளவு சர்க்கரையா போடுவாங்க.
அடியே, சக்கரை அதிகமா இருக்குதுன்னு என்ன பண்ண?
மா மா
ஏண்டி வாடி இங்க. சைலண்ட் சைலண்ட்.
ஆ
சக்கரை அதிகமா இருக்குன்னு என்னடி பண்ண? ஐயோ, அங்கேயே பாத்துட்டு இருக்கிற கருமத்தை. ஏண்டி இது என்ன சக்கரை அதிகமா இருக்கு?
இவ்வளவு சர்க்கரையா போட்டு கொடுப்பாங்க. என்னக்கா இப்படி?
அதுக்கு சக்கரை அதிகமா இருக்குன்னு என்னடி பண்ண?
கொஞ்சம் பால் ஊத்திக்கிட்டேன்.
பால் எங்க இருக்குது?
என்ன
ஐயோ முண்டை முண்டை குடுத்துட்டு வாடி, எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது. ஏன்டி இப்படி பண்ற?
ஏன் எதுக்கு நீ பொறாம பிடிச்ச நாய்?
ஏய் நானா நான் பாருக்கா,
ஆ
உனக்கு ஏன் வந்து வருது? அந்த அம்மா பால் அந்த அம்மா
அம்மா நீ கொஞ்சம் கூட்டி பார்க்கலாம்.
எனக்கு நிஜமாவே
ஏய் ஏய் என்னடி செவன் அப் மாதிரி
என்னம்மா?
வாங்க. ஏண்டி ஏண்டி பொம்பளை தானே நீ எல்லாம்? ஏண்டி பொம்பளையா இருந்தா புடவை எப்படி கட்டுவாங்க?
எப்படி
எப்படி கட்டுவாங்க? இப்ப நாங்க எப்படி கட்டி இருக்கிறோம்? என்ன இப்படி ஒண்ணு பக்கம் தெரிஞ்சு ஒரு பக்கம்
எப்படி கட்டுறது?
மேல போடு,
மேல போடுற எடுத்து ஆ
புடவையா?
இழுத்து மேல போடு.
மேல போடுறீனா என்ன எடுத்து இந்த மாதிரி எடுத்து இது மாதிரி கட்டி அதுக்கு மேல போட்டு வச்சுட்ட.
கட்ட கூதி இவ தானே மேலே போட சொன்னா.
ஏய் ஏய் பைத்தியக்காரி, பறந்து அடிச்சதுன்னா பொச்சையில புகை வந்துடும்.
மேலே போட சொன்னா.
மேல என்ன இது மேலேயே போடுவேன்.
ஏய் பொம்பளை என்ன பண்ற? நீ எதுக்கு வர்ற?
இல்ல நேற்று பர்ஃபார்மன்ஸா இருக்கு. வாலிங்க மேல பொண்ணு அப்படியே போட சொன்னியா?
ஆ
சனத்தை மூடுறி.
சனத்தை முடிஞ்சு அப்படி கூத்து பார்ப்பாங்க.
அட அந்த சனம் இல்லடி. ஏய் அந்த சனத்தை கிடையாது, வாங்க. அந்த சனம் இல்ல. ஏண்டி அவரை போடுறானா?
பாப்பா
என்னப்பா இங்க வாழ ஏல சுருட்டி உருட்டி கட்ட தெரியாது உனக்கு. சுருட்டி உருட்டி கட்டுறிய.
உருட்டி கட்டணுமா?
ஆ
அப்படி சொல்ல
இல்ல சொல்லிதான் செஞ்சிருப்பா, நான் தான் தப்பா சொல்லிட்டேன் என்னமோ.
சுருட்டி கட்டணுமா? அப்படியே.
ஏல ஏல இதால என்னடா இது இப்படி துளக்கால் போட்டு?
ஏய் அப்படியே அறுத்து வாழைக்காய் பஜ்ஜி போடுறது கொடுக்குறேன். என்ன நீ துப்பாக்கி ஆட்ட நீட்டி
ஏடா டேய் உனக்கு கூட இப்படி நிக்காதுடா. அங்க பாரு எப்படி நிக்குது. ஏன்டா பாக்குற?
ஐயோ அடியில கை விடுறான்.
அடியில கையுற
எல்லாம் மேல கையோட
என்ன இப்படி தூக்கி நிறுத்தி வச்சுக்கிட்ட பண்றால?
ஏன் உருட்டி கட்ட சொன்ன?
நானே கட்டி ஒரு கருமஞ்சம் முடிச்சு முண்டை இளவல்ல வாழைங்க. பொம்பளையா பிறந்தா இப்படி இப்படி கட்ட தெரியாது உனக்கு. ஏல ஏய் ஏய் என்ன பண்ற?
செஞ்ச போட்டா.
ஐயா ஏய் இப்படி கொசவம் பிடிக்கணும். முதல்ல கொசவம் கொள்ளணும்டி.
கொசவனை கொண்டுட்டா அவன் பொண்டாட்டி செத்து போயிருமில்ல.
கூட அவன் பொண்டாட்டி செத்து.
அவன் பொண்டாட்டி பொண்டைக்கு ஆயிடுவாள்ல.
அட இப்படி மாறாப்பு எடுக்கணும் நீ.
கோசோன கொள்ளணுமா?
அட இப்படி மாறாப்பு எடுத்து இப்படி எடுத்து இப்படி போட்டு இப்படி மூடணும்.
அட அப்படி மாரக்கா போடுன்னு சொல்ல, அப்படி சொல்ல.
ஆ இப்பதான் புரியுதா உனக்கு? சரி ஏண்டி உன்னை எனக்கு ரொம்ப உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
மார மாரக்கா போடுன்னா போட்டுக்கிறேன். அப்படியா?
உன்னை வீட்டு வேலைக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
ஆ, என்ன வேலை வேணும்?
நீ என்னென்ன வேலை செய்வ? முதல்ல காலங்காத்தால நேரமா எந்திரிச்சுன்னு சாணி போடணும்டி.
எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்?
ஒரு நாலு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சு சாணி போடணும்.
ஆஹா, எனக்கு எப்போ வருதோ அப்பதான் போடுவேன்.
ஏன்? ஏய்
மூணு மணி நாலு மணிக்கு சாணி வருமா?
ஏய் அப்படி அந்த அந்த நேரத்துல போட்டாதான் நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
என்ன முக்குனாலும் சாணி வராதா?
ஆ நீ அந்த நேரத்துல போட்டுதான் ஆகணும்.
எப்படி அப்பா போடுறது?
வாழைப்பழம் ரெண்டு சாப்பிடு.
ஏண்டி அந்த நேரத்துல போட்டாதான் லட்சுமி வீட்டுக்கு வரும்.
ஏப்பா நீ எங்க பக்கத்து வீடு தானே? எப்படியா சாணி போட்டு பார்த்துட்டு நாலு மணிக்கு
ஏண்டி நீ என்ன தாடி சொல்ற?
என்னதானே சொன்ன?
மூணு சாணி நீ போட்டா என்ன போடாட்டி எங்களுக்கு என்னடிய?
ஆ,
வாச கூட்டி சாணம் தெளிக்கணும்.
அட சாணம் தெளிக்கணும், பசு சாணம் அது தெளிப்பேன்.
ஆ பசுமாட்டு சாணம் தெளிக்கணும், கோலம் போடணும், எல்லா வேலையும்
ஆ, வாசல் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், எல்லா வேலையும் தெரியுமே.
எல்லா வேலையும் செய்வேன்.
ஆ,
ஏண்டி ஏண்டி எனக்கு கடைசியா ஒரே ஒரு வேலைக்கு தான் ஆள் வேணும்.
என்ன?
இந்த எல்லா வேலைக்கும் என்கிட்ட நீட்டான ஆளுங்க இருக்கிறாங்க.
ஆ,
கடைசீட்ல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாமான கழுவுறதுக்கு ஆள் வேணும்.
ஆஹா,
ஏன்
ஆமா, எங்க வீடு தான்.
என்னைக்காவது சாமான கழுவி பார்த்துருக்கேன்.
இல்ல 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 உங்க பொடக்காளிக்கிட்ட அவங்க கூட ஊடா.
ஆமா, நான் சாமான கழுவி இன்னும் இதுவரையிலும் பார்த்ததே இல்லை அவங்க.
சரி ஏண்டி ஏண்டி உங்க பொடக்காளிக்கிட்ட அவங்க வீடு கட்டி இருக்காங்க?
அவன் தான்
வாஸ்து அந்த இடத்துல தான் வந்து உட்கார்ந்து இருக்குது
இல்ல, அங்கதான் இது இது வாசப்படி.
வாசப்படியே. சரி சரி சரி. ஏன்னா சாமான கழுவாளா கழுவ மாட்டாளா?
பாரு வராம பாரு, அவன் கழுவான் நல்லா.
கழுவுறதே இல்லையா? ஏடி அந்த வேலை செய்யாம எப்படி உன்னை வீட்டு வேலைக்கு நான் வச்சுக்கிறதே?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாமான கழுவி பார்த்தேன். ஏன்டா சாமான கழுவுறதா? கழுவுறதே கிடையாது.
ஏண்டி நீ ஆஹா நீ சாமானம் கழுவிதான் ஆகணும்.
ஆஹா,
ஏண்டி அப்படி வீட்டு வேலைக்கு உனக்கு எப்படி நிறையா புரோக்கரு?
ஏமா என்ன சாமானா?
இவன் சாமானம் கழுவ மாட்டேங்கிறான். வீட்டுல சாப்பாடு செய்யற சமையல் பாத்திரங்கள் யார் அப்புறம் கழுவுவா?
நீ என்ன சாமானு சொன்ன?
ஏன் சாமானம் சொல்லுது நீ?
ஏய் நாசமா போனவளே, உன் சாமானத்தை கழுவுல என்ன புழு புடிச்சு நாசமா போனான்னு.
ஆ,
அண்டா கொண்டா பத்து பாத்திரம்.
சோறாக்குற சாமான் அது கழுவுவேன்.
ஆ
என்னது?
சோறாக்குறது
ஆ
பத்து பாத்திரம் கழுவணும்.
ஆ பத்து பாத்திரம் தேய்ப்பேன், பதினொன்று பன்னெண்டுனா தேய்க்க மாட்டேன்.
ஆ
கணக்குன்னா கணக்கு தான்.
கணக்குதான். சரி சரி அம்மா போனா போகட்டும்.
ஆ,
உங்ககிட்ட கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்.
என்ன என்ன கேள்வி?
இந்த கேள்வி என்னது இல்ல, இந்த ஊர் பொம்பளைங்கிறது.
ஆ, என்ன?
இந்த மாதிரி எல்லாருமே சோப் தலைக்கு ஷாம்பு போடுறாங்க, அரப்பு போடுறாங்க, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போடுறாங்க, ஒரு மாத்திரை மருந்து குடிக்கிறாங்க, ஒரு டானிக் குடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா எங்களுக்கெல்லாம் முடி வரவே இல்லை.
இது இது மாதிரி.
இங்க ஆமா, இந்த பாரு எனக்கெல்லாம் இப்ப எப்படி இருக்குதுன்னு.
ஆ ஆ
ஆனா உனக்கு பாரு ஜட ஜடையா சுருள் சுருள் அழகா இருக்குது.
ஆ
தலைக்கு நீ என்ன ஷாம்பு போடுற?
ஆ ஆ
ஏன்?
அது சொன்னா நீ கண்டுபிடிச்சிக்கோ, நீ உனக்கு இது மாதிரி வந்துடும்.
ஆ ஏ ஏ என்கிட்ட சொல்லாத, இந்த ஊருக்காரங்களுக்கு சொல்லு.
இல்லை இல்லைம்மா, சந்தை இருக்குதுல்ல, சந்தை மக்கிய நாளுக்கு என்ன பண்ணுற, ஒட்டுக்கூட எடுத்துகிட்டு போகணும்.
ஆ ஆமா சந்தை. ஆ என்ன பண்ண? ஆ சரி, ஆ பொறுக்கிட்டு வரணும்.
அங்கே நிறைய பொறுக்கிட்டு வரணும். பொறுக்கிட்டு வந்து வாசலில் காய வச்சு மொறு மொறுன்னு நல்லா உரலில் போட்டு இடித்து
ஆ ஆ ஆ மொறு மொறுன்னு காஞ்சதுக்கு அப்புறம் உரல்ல போட்டு இடிக்கணும். ஆ ஆ ஜல்லடம் போட்டு ஜலிச்சு மாவும் பண்ணி வச்சுக்கணும்.
இடித்து மாவு பண்ணி வச்சுக்கணும். ஆமாம்,
ஆண்டனக்கா இதை கேளு, உன் தலைக்கு இதே மாதிரி போடுவோம். ஆ ஆ ஆ ஆ ஆ அரைப்படி மாவு மூணு டப்பா தண்ணி எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க.
தேய்ச்சி ஒரு வேளைக்கு தண்ணி ஊற்றும் போது மூணே டப்பா தண்ணி, அரைப்படி மாவு, அது தேய்ச்சி இப்படி குளிச்சுக்கிட்டா முடி இப்படி வரும்.
ஆ ஏண்டி என்னமோ போய் பொறுக்கிட்டு வந்து அரைக்கணும், ஜல்லடத்துல போட்டு ஜலிக்கணும்னு சொல்றீங்கல்ல, அது என்ன மாவு?
பண்ணிப்பி
ஐயோ, அதை எடுத்துட்டு வந்து காய வச்சு ஜல்லடை போட்டு ஜலிச்சு இப்படி தேய்ச்சிக்கணுமா?
ஆ இது மாதிரி வரும், தேய்ச்சி பாரு.
தேய்ச்சமா இந்த மாதிரி வந்துருமா? பஸ்ல ஏறுனா
ஆ
போனா போட்டி
ஆ சரி.
போட்டுக்கிட்டு பஸ்ல ஏறுனா டிரைவரே இறங்கி ஆஹா போனா போகட்டும்.
ஆ டிரைவரே இறங்கி போயிடுவார்.
சீராயிருக்கும் தெய்வீக சபை, தெய்வீக சபையில் ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த நமதருமை தாய்மார்கள் கணை அனைவரும் கடல் அலை போல் கொண்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அவர்கள் அனைவருக்கும் நமது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக முதற்கண் பணிவான வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
ஒரு பிள்ளைங்க மூஞ்சில பால் எடுத்து.
ராஜேஷனுடைய மகள்.
ராஜேஷ் ராஜேஷ்.
ராஜேஷ்.